Praise the Lord. கிறிஸ்துக்குள் பரிசுத்தவான்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை மீண்டுமாய் வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம் பிரியமானவர்களே, நாம் இந்த தேடி வந்த தெய்வம் இயேசு என்கிறதான தலைப்பிலே மீண்டுமாய் உங்களோடு பேசுவதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. லூக்கா 19:10 இப்படியாக சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் பூமிக்கு வந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றி விட்டார். அல்லேலூயா நான் பாடுவேன், ஆடி பாடி துதித்திடுவேன். அல்லேலூயா நான் பாடுவேன், ஆடி பாடி துதித்திடுவேன். அல்லேலூயா. இயேசு உலகத்திற்கு மீட்கும் பொருளாக வந்தார். ஏதோ ஒரு மிகாவிலேயோ அல்லது காபிரிலேயோ அனுப்பவில்லை இந்த உலகத்திற்கு. இந்த உலகத்தின் ஓனரே இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். ஓனரே வந்து என்னை மீட்டால்தான் நான் மீட்கப்படுவேன் என்றால் என்னுடைய கிரயம் எவ்வளவு பெரியது என்று பாருங்கள். கிரயம் பெரியதாக இருந்தால் பொருளின் தரமும் பெரியதாகத்தான் இருக்க வேண்டும். நானும் நீங்களும் ஏதோ ஒரு ஆடித்தள்ளுபடியில் வாங்கப்பட்டவர்கள் அல்ல. ஆண்டவருடைய வெகுமதியில், ஆண்டவருடைய இரத்த கிரயத்தில் வாங்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஒருவன் ஒரு அழகான ஒரு படகை ஒருவன் செய்தானாம். அவன் செய்து முடித்ததும் கொஞ்ச நாட்களில், சில மாதங்களில் அந்த ஊரில் ஒரு பெரிய சுனாமி வந்து இவனுடைய வீட்டு பொருட்கள் எல்லாம் அந்த வெள்ளத்தில் அடித்து சென்றதாம். அந்த ஊருக்குள்ளே வெள்ளம் வந்து எல்லாம் அடித்து சென்று விட்டது. அதில் இவன் வைத்திருந்த படகும் அந்த தண்ணீரோடு அடித்து செல்லப்பட்டதாம். கொஞ்ச நாள் கழித்து ஒரு மியூசியத்திற்கு இவன் சென்றானாம். அந்த மியூசியத்திற்கு செல்லும் பொழுது இவன் தான் செய்த அந்த படகை அந்த மியூசியத்தில் அவன் பார்த்தானாம். அங்கே அழகு காட்சி பொருள் காட்சிக்காக இவனுடைய பொருளை அங்கே அந்த படகை அங்கே வைத்திருக்கிறார்கள். அப்போது இந்த சிறுவன் போய் கேட்கிறான், ஐயா, இது நான் செய்த படகு, இது நான் ஆசை ஆசையாய் செய்த படகு, இது என்னுடையது, இது எனக்கு தாருங்கள் என்று சொல்லி அங்கே இருந்த அதிகாரியிடம் கேட்டானாம். அதற்கு அந்த அதிகாரி சொன்னாராம், தம்பி, இது உன்னுடையதாக இருந்தாலும் இப்பொழுது இது மியூசியத்துக்கு வந்து விட்டபடியால் இது கவர்மெண்ட்டோடைய கண்ட்ரோலில் இருக்கிறது. உனக்கு இந்த படகு வேண்டும் என்றால் இதற்குரிய கிரயம் ஒன்று இருக்கிறது, அதை கொடுத்து வாங்கிக்கொள் என்று சொல்லி அவர் சொன்னாராம்.
அவன் போய் தன்னிடத்திலிருந்த எல்லா பணத்தையும், உண்டியல் அவன் சேமித்து வைத்திருந்த எல்லா பணத்தையும் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு போய் அந்த நிலைய அதிகாரியிடத்தில் பணத்தை கொடுத்து அந்த படகை, அவனுடைய படகாக இருந்தாலும் அவன் பணத்தை கொடுத்து அதை வீட்டுக்கு வாங்கி கொண்டு வந்தானாம். இப்பொழுது அது அவனுக்கு சொந்தமாக மாறிவிட்டது. இப்பொழுது அவன் வீட்டுக்கு வந்து அவன் அந்த படகை பார்த்து சொன்னானாம், படகே படகே, நீ எனக்கு 2 முறை சொந்தம். எப்படி என்றால், ஒன்று நான் உன்னை உருவாக்கியதால் நீ எனக்கு சொந்தம், இன்னொன்று இதை நான் விலைக்கிரயம் கொடுத்து வாங்கியதால் இரண்டாவது நீ எனக்கு சொந்தம் என்று சொன்னானா. அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, முதலாவது நாம் தேவன் நம்முடைய சரீரத்தை உருவாக்கினபடியால், அவர் நம்மை வார்ப்பித்தபடியால் நாம் அவருக்கு சொந்தம். இரண்டாவது, நாம் அவரை விட்டு வழி தப்பி போனோம். அந்நியருடைய பிசாசனுடைய கையில், சாத்தானுடைய கையில் மனிதன் அடிமையாகி போனான். அவனிடத்திலிருந்து விடுதலையாக்க அவர் தன்னுடைய சொந்த இரத்தத்தை, பிதாவின் மடியிலிருந்த சொந்த குமாரனாகிய தன்னுடைய குமாரனை பூமிக்கு அனுப்பி கொடுத்து நம்மை மீட்டிருக்கிறார். இப்பொழுது நாமும் இயேசுவுக்கு 2 முறை சொந்தமாகிறோம். ஒன்று, அவர் நம்மை உண்டாக்கியதால் நாம் அவருக்கு சொந்தம். இரண்டாவது, தம்முடைய இரத்தத்தை சிந்தி மீட்டதால் நாம் அவருக்கு சொந்தமாக மாறுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, இழந்து போன மனிதனை தேடி அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். இழந்து போன உன்னையும் என்னையும் ஒரு நன்மையும் இல்லாத ஒரு சபிக்கப்பட்ட பூமிக்கு, தூதர்களே ஒரு முறை வருவதற்கு யோசிக்கிற இந்த பூமிக்கு, வானத்தையும் பூமியும் படைத்த அண்ட சராசரங்களை உண்டாக்கின தேவன் இந்த பூமிக்கு வந்து உன்னையும் என்னையும் மீட்டாரே. அந்த அன்பை நாம் என்ன சொல்வது? அதையே தியானியுங்கள், அதிலே நிலைத்திருங்கள், அதையே வாஞ்சியுங்கள். நீங்கள் மீட்கப்பட்டவர்கள், நீங்கள் மீட்கப்பட்டவர்கள். எந்த தீய வல்லமைக்கும் உங்கள் மீது அதிகாரம் கிடையாது. நாம் தேவனால் மீட்டு கொள்ளப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு நன்மையின் நாளாய் அமையட்டும். Praise the Lord.